தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டதாக. அவர் கிருபையினாலே நாம் இன்று நடக்கிறோம், இருக்கிறோம், செயல்படுகிறோம். எல்லா காரியத்தையும் செய்ய முடியுது என்றால் தேவனுடைய கிருபையே. தேவனுடைய கிருபை இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. வேதம் இவ்விதமாக சொல்கிறது, விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும் இவ்விதமாய் காணப்படுபவைகள் தோன்றப்படுபவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. அப்போ இந்த உலகம் எப்படி உண்டாக்கப்பட்டது என்பது வரலாறு சிருஷ்டி வரலாறு போகும்போது சில பேர் சொல்லக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது நமக்கு வேதனையாக தான் இருக்குது. அது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாவே ஆக உண்டாக்கப்பட்டது, இது தானே உண்டாயிடுச்சு. பூமி வானம் மோதி பூமி பிளந்தது, அது பெரிய கற்களாச்சு, அப்படி இப்படி ஆயிடுச்சு சொல்லி பல கதைகளை விட்டுறாங்க. ஆனால் அந்த கதை இல்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தை உண்மையும் உத்தமமானது என்பதை விளங்கத்தக்கதாக நம்முடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம் முதல் கொண்டு வரிசையாக வந்த அத்தனை முற்பிதாக்களும் நற்சாட்சி கொடுத்துருக்கிறத பற்றி எங்களுக்கு சொல்லுது. அப்போ இந்த நற்சாட்சியின் பிரமாணமாக தேவன் ஆதியிலே எப்படி வானங்களை உண்டாக்கினார், பூமி உண்டாக்கினார் என்பதை பார்க்கும்போது சங்கீதம் முப்பத்தி மூணு ஆறில் சொல்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவருடைய சர்வ சேனைகளும் உண்டாக்கப்பட்டது. இப்போ இந்த வார்த்தை டைரெக்டாக எபிரேயரில் விசுவாசத்தை பற்றி அங்கே சொல்ல வர்றாரு. அப்போ இது நம்ம விசுவாசம் இருந்தால் மட்டும்தான் தேவன் உண்டாக்கப்பட்டது எப்படி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் போது மற்றவங்க சொல்கிறத பற்றி இதுதான் இல்லை. ஆனால் நீ சோதிச்சு பாரு, நீ தேடி வாசிச்சு பாரு, என்னை குறித்து சாட்சி கொடுக்கணும் அவைகளே, நித்திய ஜீவன் என்று அறிவீர்களே அப்படின்னு சொல்லுறாரு. இப்போ நம்ம இதை விட்டுட்டு யாரோ சொல்கிற கதையை கேட்டு ஆமாம்மா அப்போ இருக்கலாம், மனுஷன் குரங்குலேருந்து உண்டாக்கப்பட்டது எப்படிங்க அந்த கதையை நம்ம ஒத்துக்க முடியுமா? அப்போ குரங்குக்கு நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? மனிதனுக்கு ரத்தம் தேவைப்படுது, அப்போ குரங்குலேருந்து ரத்தம் எடுக்கலாமே, ஏன் மனுஷ ரத்தம் மனுஷனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி ஏன் விஞ்ஞானம் சொல்லுது? அப்போ ரத்தத்தில் உயிர் இருக்கிறது என்று எப்போ சொல்லப்படுகிறது? வேதத்தில் தான் சொல்லப்படுகிறது. இப்போ மனிதனுக்கு உயிர் வேணும்னும் போது ரத்தம் தேவைப்படுகிறது, ரத்தம் தான் உயிர் இருக்குது. அந்த ரத்தம் மனிதனுடைய ரத்தம் மற்றவனுக்கு ரத்தம் தேவைப்படும் போது இந்த ரத்தத்தை எடுத்து மற்றவனுக்கு செலுத்தப்படுகிறது. அப்போ இதிலிருந்தாவது நம்ம நம்முடைய ஞானம், தேவன் கொடுத்த அறிவு நம்ம பிறகுனாக்கா ஆண்டவர் எப்படி நம்ம உண்டாக்கப்பட்டார், பூமியை உண்டாக்கப்படும் பொழுது இங்கே சங்கீதக்காரர் சொல்கிறான், கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவர்களின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. நம்ம இதிலிருந்து எங்கே எந்த விசுவாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு தான் இருக்குது. அப்போ இது வந்து மீண்டும் யோவான்கிட்ட வரப்ப சொல்கிறாரு, ஆவியினாலே ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது.
அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் பக்கத்திலே அந்த வார்த்தையின் மூலியமாக தான் சர்வசேனை உண்டாக்கப்பட்டது. அவர் வாய் சுவாசத்தினால் மனிதனை உண்டாக்கப்பட்டது. சர்வ சேனை போது நம்ம பார்க்குற சுடர்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரன் எல்லாமே அவர் அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட இருக்கும். அவர் சொன்னார், வானம் இருக்கிற வானம் நிறுத்தாரு, ஒளி உண்டாக்கிட்டார், ஒளி உண்டாக்குச்சு. கால குறிப்புக்காக சந்திரனையும் சூரியனையும் உண்டாக்கினார். அப்போ நீங்கள் நானும் வாழ்க்கை வாழணும், இந்த உலகத்தில் வாழணும் போது ஒளி அவசியங்க. இருள் இருக்க முடியாது. இருள் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? வெளியிலேருந்து வந்தவுடனே வீட்டுக்கு வந்தவுடனே லைட்டை போட்டால் தான் நமக்கு உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் தெரியும். இப்போ இருளை தாண்டிட்டு இருந்தால் என்ன செய்யணும்னு தெரியுமா? தெரியவே தெரியாது. அது ஆண்டவர் முதல்ல ஒளியை படைத்தார். இது நமக்கு அந்த புத்தியில் எட்டுதா என்ன நமக்கு தெரியல. மற்ற சொல்றதை பற்றி நம்ம நம்பக்கூடாது. ஆண்டவர் வார்த்தை என்ன சொல்லுது? அவர் ஆதியிலே தேவனாய் இருந்தார். அப்போ அவர் தேவனாய் இருந்ததுனால தான் இந்த எல்லாத்தையும் உண்டாக்க முடியும். உங்களால் என்னால் உண்டாக்க முடியுமா? ஒரு கிணறு தோண்டி தண்ணி உண்டாக்குறதே இன்னைக்கு மனுஷன் எத்தனையோ பாடுபடுறான். அது அவர் ஜலங்களை தன்னை வஸ்திரமாக உடுத்தி கொண்டிருக்கிறார். வானங்களை மேகத்தின் போல தண்ணீர்களை உண்டாக்குகிறவர் இருக்கார். அவர் கட்டையிட வானங்கள் ஒழியுது, எல்லாமே செய்யுது. அப்போ நீங்களும் அந்த தண்ணீர் உண்டாக்க முடியுமா? மனிதனுக்கு அத்தியாவசியமாக இருக்கிற பொருளை முதல்ல உண்டாக்குனார். வானத்தில் தண்ணி உண்டாக்குனார். அதை நானே ஜீவனும் வழியும் இருக்குன்னு சொல்றார். அப்போ ஜீவ தண்ணீராக கர்த்தராக இயேசு கிறிஸ்து அறிகிற அறிவில் வளரல போது நம்ம இதெல்லாம் புரிஞ்சு கொள்ள முடியாது. என்ன சொல்றாரு? சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவரால் இல்லாமல் உண்டாகவில்லை. சகலமும் எல்லாமே. நான் செல்ல பிள்ளையாக இருந்தேன் இந்த உலக தோற்றத்துக்கு முன்னே. அவர் உண்டாக்கப்படும் போது கிரியைகள் எல்லாம் என்ன கரத்தின கிரியைகள் இருக்கிறது என்று சொல்கிறார் சொல்றாரு. அப்புறம் நீங்கள் நானும் எப்படி இருக்கும்போது அவர் கரத்தின கிரியா எப்படி ஆனோம் அப்படிங்கிறதும் அதை அந்த நான் படிக்கும்போது சொல்றாரு. எல்லாத்தையும் உண்டாக்கிட்டே வந்தார், எல்லாம் நன்றாக இருந்தது நன்றாக இருந்ததுன்னு சொன்னார். மனிதனை உருவாக்கும் போது மிகவும் நன்றாக இருந்தது. ஏன் அப்படி சொன்னார்? எல்லா படையும் பார்த்தாரு. முக்கியமான ஒரு எல்லாத்தையும் படைச்ச ஏற்பாடு இது ஆள் யார் வேணும்? ஒரு மனிதன் தேவைப்படுகிறானே. மனிதனை உருவாக்கமாக எப்படி? நம்முடைய சாயல் நிமித்தமும் அவருடைய சாயலை மனிதன் படைக்கப்பட்டாங்க. அதனால தான் நீங்கள் நிறைய காரியங்களை ஒரு சில ஒரு சில சின்ன ஒரு உங்களுக்கு சொல்ல வருப்பாங்க. இந்த உலகத்தில் மனிதனை படைத்தாரு, ஆணாகப்பட்டவன் ஃபுல் ட்ரெஸ் பண்ணுறான், கரெக்டாக ஃபுல்லாக சட்டையை போடுறான், டையை கட்டுறான், பேண்ட்டை போடுறான், எல்லாம் தன்னுடைய சரீரத்தை மறைச்சிடுறான். ஆனால் பெண்கள் மட்டும் ஏன் அரை நிர்வாணமாக இருக்கிறாங்க. இது உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? கெஸ் பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் கமெண்டில் எழுதுங்க. இது உங்களுக்கு அடுத்த முறை நான் சொல்ல வரேன். அதை ஏன் அப்படின்னு சொல்லும்போது, முதலாம் யார் உண்டாக்கப்பட்டது? ஆதாம் உண்டாக்கப்பட்டது. அவருடைய எலும்பில் இருந்த எடுத்து தான் யாரை ஏவாள் உண்டாக்கினார். அப்போ இவ மாமிசம் பலவீன பாண்டம், புரியுதுங்களா? அப்போ எதை எப்படி அப்படிங்கிறத இன்னும் இன்னும் அதிகம் அப்படின்னாக்கா நீங்கள் படித்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நான் பதில் தரேன். இப்போ இதில் என்னும்போது இந்த வார்த்தை எழுதும்போது யோவான் சொல்லாரு, நாங்கள் கண்ணார கண்டதும் ஜீவ வார்த்தை குறித்து கையால் தொட்டதுமா இருக்கிற நாங்கள் சாட்சி கொடுக்கிறோம். இப்போ அவர் தான் தேவனுங்கிறத சீஷர்கள் ஒத்துக்கொண்டாங்க. அவருடைய ஒவ்வொரு கிரியை நிமித்தம் தன்னை உருவாக்கினவர் என்பதை ஒத்துக்கொண்டாங்க. அவங்க சாட்சி தராங்க. நீங்களால சாட்சி கொடுக்க முடியுதா? ஏன்னா ஆண்டவர் உருவாக்கினாரு, அவர் சாயலை தான் உண்டாக்கிறாரு, ஆனால் நான் மனிதனாக இருக்கிறேன், எனக்கு அறிவு கொடுத்துருக்காரு, ஞானத்தை கொடுத்துருக்காரு, அப்படி நம்ம இதுக்கு சாட்சி கொடுக்குறோமா? அவர் சொல்றதே வெட்கப்படுறோம். அவர் சொல்றாரு, மனிதன் முன்பாக என்னை அறிக்கையிடாதான் நானும் வரும்போது தேவன் முன்பாக வெட்கப்படுவேன் என்றார். தேவ சாயலை படைத்திருப்பதனால நீங்களும் நானும் அவரை பற்றி அறிக்கை செய்யணுங்க, அவரை பற்றி சொல்லணும். இங்கே சொல்றாரு, நாங்கள் கண்ணார கண்டதும் காதால் கேட்டதும் வா அவருடைய வார்த்தை உண்டாக்கப்பட்டதும் நாங்கள் கையை தொட்டு பார்த்தத ஜீவ வார்த்தையை குறித்து. அங்கே இயேசு கிறிஸ்து தான் கடவுள், அவர் தான் வார்த்தைங்கிறத நிரூபித்து காமிக்கிறாங்க. நீங்கள் நம்மளோட வாழ்க்கையில இது வரைக்கும் எங்கேயா சொல்ல முடியுதா? சொல்லி இருக்கிறோமா? சாட்சி சொல்றாங்க, எனக்கு சுகம் கொடுத்தாரு, என்ன அதை பண்ணாரு, இது பண்ணாரு, சாட்சி சொல்றோம். ஆனா சாட்சியா வாழறதுக்கு இடம் இல்லையே, சாட்சியா வாழ்ந்து கட்டுறதுக்கு இடமே இல்லைன்னு போது நான் சொல்றேன், அதோட நான் போயிடுறோம். ஆனா அவங்க இல்லை, எல்லாத்தையும் அனுபவத்தை வச்சு அனுபவத்தை வச்சு அவங்க பார்த்ததை வச்சு கேட்டதை வச்சு தன்னுடைய செய்கையெல்லாம் கிரியையெல்லாம் பார்த்துட்டு படு இவங்க சாட்சி விடுறாங்க. நீங்களும் சாட்சி விடுற பிள்ளைகளா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கடுத்து என்னன்னாக்கா, உம்முடைய ஆவி அனுப்பும் போது அவர் சிருஷ்டிக்கப்படும். யோபு சங்கீதம் நூற்றி நாலு முப்பது தாவீது சொல்றாரு, நீர் உம்முடைய ஆவி அனுப்பும் போது அவர் சிருஷ்டிக்கப்படும், நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர். பூமி ஒழுங்கின்மையும் ஒட்டாந்தரையுமாக இருந்தது, அதை உருவப்படுத்தி மனிதன் வாழணும் அப்படின்போது அதை புதிதாக்குறார். அழகாக தோட்டங்களோடு மலர்களோடு மரங்களோடு இதெல்லாம் ஏன் உருவாக்கினாரு? நீங்கள் நானும் சுவாசம் தேவையே. அவர் ஆவி அனுப்புவது மட்டும்தான் சிருஷ்டிக்கப்படும். ஆமாங்க, அவர் ஆவியை கொண்டு தான் எல்லாம் காரணம் செய்தார்.
எல்லாத்தையும் உருவகப்படுத்தினார். நீங்கள் நானும் வயிற்று படைப்புக்காக இல்லைங்க. நாங்கள் சாப்பிடணும், எதுலேருந்து சாப்பிட முடியும்? இந்த பூமி உண்டாக்கி விதைகளை உண்டாக்கினார், பூண்டுகளை உண்டாக்கினார். இதை உங்களுக்கு உணவாக இருக்க கடவுள் சொன்னார். இப்போ மனிதனுக்கு தேவை என்னங்கிறது என்பது பூமி படைப்பு, அவர் படைப்பினால் தான் எல்லா காரியத்தையும் செய்ய முடியுது அப்படிங்கிறத நம்ம நிறுவனம் பார்த்து தான் சொல்றாரு, உம்முடைய ஆவி அனுப்பும் போது அவர்கள் சிருஷ்டிக்கப்படும். ஆமாங்க, நீங்களும் தாயின் கர்ப்பத்தில் உண்டாக்கும் போது எப்படி உண்டாக்குறோம்? அவர் ஆவி அனுப்புறாரு, அசவாடி கொண்டு இருக்கிறார். அவரால் இல்லாமல் வேற நம்மளால உண்டாக்க முடியாது. நான் தானே உருவாக்கி வெளியில் வர முடியாது. நீ எத்தனை பேர் கல்யாணம் திருமணமாகி பத்து வருஷம் பதினொரு வருஷம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்காங்க. ஏன் எத்தனை பேர் எவ்வளோ டெஸ்ட் பண்ணுறாங்க, என்னமோ செய்கிறாங்க, ஏன் முடியல? தேவன் கர்ப்பத்தை அடைக்கிறவர் அல்ல, பிரசவத்தை தடைபடுறவர் அல்ல, பிரசவிக்கிறவராக இருக்கிறார். அப்படிங்கும்போது ஏன் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு? அப்ப தேவன் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க தேவனாக இருக்கிறார். கர்ப்பத்திலேயே உண்டாக்குகிறார் இருக்கார். அப்பதான் நம்ம கர்ப்பம் ஆக முடியும். அவர் ஆவை அனுப்பும்போது தான் நம்ம குழந்தைய பிறந்து வெளியே வர முடியும். எலும்பு என்னதான் உருவாகிறது என்றும் நம்ம உருவம் என்னது என்றும் நம்ம பார்க்க முடிகிறதா? முடியாதுங்க. கடைசி மூமெண்ட்ல தாங்க எல்லாத்தையும் உருவாக்குறாரு. அவர் உயிரை கொடுத்து வெளியில் கொண்டு போகும்போது எத்தனை குழந்தைகள் பிறக்கும் போதே இறந்து போய் பிறக்குது. ஆனால் அப்படி இல்லைங்க. நீங்கள் நானும் அவருடைய சாயலை படைச்சு அவருடைய மகிமையை வெளிப்படுத்தணும், அவருடைய கிரியைகளை வெளிப்படுத்தணும், அவர் சன்ம நன் நன்மைகளை சொல்லணும். அவர் என்னை நேசித்தது மட்டுமல்ல, மற்றவர்கள் நேசிக்கிறார். இந்த உலகத்தில் வந்து எல்லா பாவங்களையும் ரட்சிக்கவே இங்கே வந்தார் அப்படிங்கிறத அறிவிக்க நீங்கள் நானும் தயாராக இருக்கணுங்க. அதுதான் சொல்கிறாரு, உங்களுடைய ஆவி அனுப்பும் போது அவளை சிருஷ்டிக்கப்படும், நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்கிறார். நம்மளை படைக்கும் போது சொன்னார், மிகவும் நன்றாக இருந்தது. அவர் சாயலை படைச்சதுன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் ஒரு மனிதன் படைச்சிருக்கேனே, நம்மளை மாதிரி படைச்சிருக்கேனே, எல்லாம் சகலத்தையும் அவனுக்கு அவர் உண்டாக்கிறேன்னு சொல்லி. இப்போ நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழும்போது எப்படி இருக்கிறோம், என்னத்தை செய்து கொண்டிருக்கும் போது நம்மள நம்ம சிந்திச்சு பார்க்கணும். தேவட ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லமுடையவர் சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. இந்த இடத்துல யோபு சொல்ல வர்றாருங்க, நான் எப்படி உண்டாக்கப்பட்டேன்? மனிதனை களிமண்ணால உண்டாக்கி அவருடைய சாயலாக படைத்து தன்னை ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பதான் ஜீவ ஆத்மா நான். அதுதான் உங்களுக்கு அவர் யோபு மூலியமா சொல்ல வர்றார். மீண்டும் நம்ம நாங்கள் இப்போ நீங்கள் புரிஞ்சிக்கல, நீங்கள் படிச்சிருக்கீங்களா இல்லையோ அப்படின்றத மீண்டும் நினைவுபடுத்துகிற மாதிரி யோபு மூலியமா இந்த இடத்துல சொல்ல வர்றாரு. தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லமுடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. அவருடைய ஆவி அனுப்பும்போது தான் எனக்கு உயிர் உயிர் பெற்று வர முடியும்.
இன்னைக்கு கடலில் உள்ள மீன்கள் எல்லாம் அப்படியே ரொம்ப நேரம் பாதுகாத்து இருக்குமா, எனக்கு எப்போ இறை கிடைக்கும்? அவர் சொல்ல ஆகும் கட்டணம் இருக்கும். அவருடைய ஆவி அனுப்பும் போது அதுக்கெல்லாம் ரொம்ப குஷியாயிடும். அப்போ எல்லாத்தையும் உண்டாக்கி ஏன் மீனை இருக்கும்போது நமக்கு உணவாக கொடுத்துருக்காரு. கடலில் இதெல்லாம் படைச்சிருக்காருன்னு போது இந்த படைப்புடைய காரணத்தை நம்மளால் அறிஞ்சிக்க முடியுதா? அவர் தான் எனக்கு உயிர் கொடுக்கவர் என்ன புரியுதா? அவர் சொன்னார், எனக்கு உயிரை கொடுக்க முடியும், உயிர் எடுக்க முடியும், சகலாதிகளும் எனக்கு கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கார். அவர் சர்வ வல்லமையுள்ளவர். சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினச்சி பார்க்குறீங்களா அப்படின்னு தான் ரொம்ப தான் இருக்குது. ஏசாயா நாற்பத்தஞ்சு பன்னெண்டு பதினெட்டில் படிக்கிறோம். நான் பூமியை உண்டாக்கி உண்டு பண்ணி நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். இங்கே பாருங்க, ஸ்டாம்ப் போட்டு காமிக்கிறார். படைப்பாளி அப்படிங்கிறத அவர் இங்கே கரெக்டாக ஸ்டாம்ப் கொடுக்கிறார். நான் பூமியை உண்டு பண்ணேன், நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். பூமியை உருவாக்கணும் போது அந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறத மனுஷனை உண்டாக்கணும் போது இந்த உங்களை சொல்லி காமிக்கிறாரு. என் கரங்கள் வானங்களை விரித்தன, அப்படின்னு சர்வசேனையும் நான் கட்டளையிட்டேன். அதே நம்ம ஒன்றாம் அதிகாரம் எங்கே போட பார்த்தீங்கன்னாக்கா, மரங்கள், செடிகள், கொடிகள், நீர்நிலைகள், ஆறுகள் எல்லாவற்றையும் பூமியின் நாலு பக்கமும் மூன்று பக்கம் தண்ணீர், ஒரு பக்கம் பூமியை உண்டாக்கினார். அது ஒட்டாந்தரையாக இருந்தது. அதை எல்லாவற்றையும் நன்றாக இருந்ததுன்னு சொல்லும்போது இவை எல்லாத்தையும் உண்டாக்கி மனிதனுக்கு தேவை என்பதை அவர் அறிந்ததுனால தான் பூமி என்ன பண்ணுறாரு, புதிதாக்குகிறேன் கேட்டேன் அப்படின்றார். அப்போ எல்லா காரணத்துக்கும் மேலே அவர் யார் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளும்போது அவர் தான் படைத்தவர் என்பதை இங்கே ஸ்டாம்ப் போட்டு காமிக்கிறார். வானங்களை சிருஷ்டித்து பூமியும் வெறுமையாக இருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்பாக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லு சொல்கிறதாவது, நானே கர்த்தர், வேறொரு இல்லை. இந்த வசனம் படிக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? என்னையன்றி உங்களுக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். வானத்தின் மேலெங்கிலும் பூமியின் கீழெங்கிலும் ஒரு சொரூபத்தையும் நீங்கள் வணங்கக்கூடாது, உனக்காக உண்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்டளையை சொல்லாமல் இந்த இடத்துல சொல்றாருங்க. இது நமக்கு புத்தியில் எட்டுதா இல்லையான்னு தெரியல. நிறைய பேர் அந்த வசனத்தை படிக்கிறாங்க. இருக்கிற தேவனா இருக்கிறேன்னு யார் சொல்ல வர்றாரு? நான் விக்கிரகங்களை வணங்கிக் கொண்டு இருக்கிறேன், மறைமுகமாக, வெளிப்படையாக அல்ல. நான் உலகபூர்வமான ஆசை பக்கமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன், தேவனை தேடுவதில்லை. என்னை தேடுங்கள் அப்போது பிழைப்பீர்கள் சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வருது அப்படின்னு காரணம் போது அவர் விட்டு தூரமாக போகும்போது ஆவியானவர் நம்மை விட்டு வெளியில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்.
நான் பண ஆசையுடன் இருந்தால் நான் விக்கிரக வணங்கனாக இருக்கிறேன். என்னை இல்லாமல் வேற தேவன் ஒருவர் இல்லை. நானே அவர் என்று நீங்கள் தெரிந்து கொள்வது உங்கள் பாவத்தை நீங்கள் சாவீர்கள் அப்படின்னார். அவர் தாங்க ரட்சகரே, அவர் தாங்க உண்டாக்கினவரே, அவர் தாங்க படைத்தவரே. அவர் படைப்பின் கிரிகளாக இருக்கிறோம். எப்படி அவர் கரத்தினில் கொண்டு களிமண்ணை கொண்டு உருவாக்கி ஜீவசுவாசம் ஊத்தினாரோ அதே கரத்தின் விரலை கொண்டு உங்களுக்கு பத்து கற்பனை எழுதி கொடுத்தார். அதே விரல்களால எந்த கரத்தினால நம்ம உருவாக்கினாரோ நீங்களும் நானும் நன்றாக இருக்கணும், அந்த உலகத்தில் வாழணும், அன்பின் கடிதத்தை நமக்கு எழுதி கொடுத்தாருங்க விரலால. உங்களால் என்னால் எழுதி கொடுக்க முடியுமா? செய்ய முடியுமா? வருத்தப்பட்டு பாரதங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையாக இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் ஆத்மாக்களை இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றார். அவரால் ஒருவரால் தான் முடியும், வேற யாரும் முடியாது. நீங்களும் யாருக்கும் இளைப்பாறுதல் தரவே முடியாது. ஒரு மனுஷனுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க முடியும், தங்கறதுக்கு இடம் கொடுக்க முடியாது. அவர் எல்லாவற்றையும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு பூமியை சிருஷ்டித்து குடியிருப்பாக ஏற்படுத்தினேன் அப்படின்றார். நம்மளாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது தேவனுடைய வார்த்தையை சரியான முறையில் புரிஞ்சுக்கணும், மீண்டும் மீண்டும் படிக்கணும்னு தான் ஆண்டவர் கேட்கிறார். இதை கொலோசெயர் ஒன்று பதினாறுல படிக்கிறாரு, சொல்றாரு, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகளும் காணப்படாதவர்களுமாகிய சகல வஸ்துக்களும் சிங்காசனமாலும் கர்த்த தத்துவங்களாலும் துரதிரங்களாலும் அதிகாரங்களாலும் சகலமும் அவரை கொண்டும் அவரை கொண்டும் சிருஷ்டிக்கப்பட்டது. எல்லாமே மனிதனை படைத்தது அவருக்காக தான். இந்த ஏன் சொல்ல வரணும் போது நீங்களும் நானும் என்ன செய்துட்டு இருக்கோம்? யாரை வணங்குறோம்? யாரை தொழுது கொள்கிறோம்? எந்த நாள் தேவனை வணங்கணும்? எந்த நாள் கர்த்தருடைய நாள்? அப்படி தெரிந்து கொள்ளுதாங்க இந்த வார்த்தை வாசனம் சொல்றாரு. சகலமும் அவரை கொண்டும் அவருக்கு என்றும் படைக்கப்பட்டது என்றார். இந்த உலகத்தை படைத்து மனிதன் கொடுத்தார். சகலத்தை ஆண்டு கொள்ளுங்கள், பலுகி பிறகு ஆசீர்வாதம் என்று சொன்னார். இன்னைக்கு இவ்வளவு உலகமும் படைக்கப்பட்டிருக்கும் போது, அதிசயமாக இருக்கும் போது, அற்புதமாக இருக்கணும் போது நீங்கள் நானும் எந்த விதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடிந்த பின்பு அதை ஏழாம் நாள் ஓய்ந்தபடியால் ஏழாம் நாள் ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார்.
இந்த படைப்பின் காரணத்தை சொல்லி தான் அவர் சொல்கிறாரு, இந்த படைச்சு வா, இதுக்காக தான், எல்லாமே இதுக்காக தான், உங்களுக்காக தான். ஏன்னா அப்பா பிதா அழைக்கப்பட்ட புத்திசாலத்தை கொடுத்துருப்பதுனால தான். நான் மகனாக ஏற்றுக்கொண்டது நிமித்தம், மகளாக ஏற்றுக்கொண்டது நிமித்தம் தான். என்னுடைய பிள்ளைகள் வீணாக போகக்கூடாது என்பது தான் என்னை வணங்க வேண்டும் என்று சொல்வதற்காக தான் ஏழு நாளை படைத்து அது பரிசுப்படுத்தினால் ஆசீர்வதித்து கொடுத்தார். அந்த ஆசீர்வாதத்தை தேவனே கர்த்தர் பூமியும் வானத்தையும் உண்டாக்கின நாளிலே வானம் பூமி சிருஷ்டிக்கப்பட்ட வரலாறு இதுவே. அவர் மிகவும் நன்றாயிரம் சொல்லிட்டு தன்னைத்தானே அவர் இளைப்பாற தேவையில்லைங்க, ஓய்வு தேவையே இல்லை. நீங்களும் நானும் ஆறு நாட்களில் வேலை செய்து ஏழு நாட்களில் ஓய்ந்திருக்கணும், அவரை தேடணும். அந்த நாள் கர்த்தருடைய நாள் என்பது புரிந்து கொள்வதற்காகவே இதை ஆண்டவர் சொல்லியிருக்கார். இது புரிந்து கொள்ளலை, இந்த நாள் நான் தெரிந்து கொள்ளலை. ஆறு நாளைக்குள்ளே வாரத்தை ஏழு நாட்கள் உண்டு என்பதை வேதகாமம் தான் முன்ன அறிவிக்கப்பட்டிருக்குது, வேற எதுலையும் அறிவிக்கப்படலை. அந்த ஏழு நாள் எப்படி வந்தது அப்படிங்கிறத வேதம் மட்டும்தான் விளக்க முடியும், வேற எதுலையுமே இல்லைங்க. வரலாறுல தேடி பார்த்தீங்கன்னா வேதகம் மட்டும்தான். ஆறு நாட்களும் வேலை செய்த ஏழு நாள் நீ ஓய்ந்திருப்பாயாக, அதே கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். வானத்தையும் பூமியை உண்டாக்கின க அவரையே தொழுது கொள்ளுங்கள். யார் வானத்தை பூமியை உண்டாக்கினவர் அப்படிங்கிறதாங்க இந்த செய்தி. அப்போ நீங்கள் நானும் செய்யணும். இதுக்காக தான் புதிய ஏற்பாடு சொல்லியிருக்காரு. மார்க் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனம். அதை நீங்களும் சரியான முறையில் நான் புரிஞ்சு கொள்ளணும் போது ஆ ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறேன். அப்போ ஓய்வு நாள் யாருக்கு உள்ளது, எதுக்காக படித்தார், நீங்கள் நானும் கர்த்தரை தொழுது கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அவர் உருவப்படுத்தினார். இந்த பூமியில் இருக்கும்போது சகலத்தை கொடுத்து இருக்கும்போது நீ எதை தொழுது கொள்ள போகிற, எப்படி இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு பலுகி பெருகி இந்த பூமியை ஆண்டு கொள்கிறேன்னு சொல்லி ஆசீர்வதித்து ஆண்டவர் இந்த உலகத்தை ஏற்படுத்தினார். நம்மையும் படைத்த தேவனை எந்த விதத்தை மறக்காமலும் ஓய்வு நாள் ஆசீர்வதிப்போங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை உங்களுக்கு முன்னே சமர்ப்பிக்கிறேன். இதை கேட்ட ஒவ்வொருத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.